இணையத்தில் வைரலாக பேசிகிட்டு இருக்கக்கூடிய ஒரே விஷயம் வங்கதேசத்தை சேர்ந்த ஷேக் ஹசீனா அவங்களையும் அங்கு எல்லா மக்களும் சேதப்படுத்தி இருக்கக்கூடிய வங்கதேசத்தோட தந்தையோட சிலையையும் பற்றி தான். வங்கதேச தலைவர் அந்த சிலை யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மாணவர் குழு தலைவர் முஜிபுர் ரஹ்மான் தான். அவர் அவாமி கட்சியினுடைய தலைவராக இருந்திருக்கிறார். ஏன் அவரோட சிலையை சேதப்படுத்துகிறாங்க, இவர் எப்படி வங்கதேசத்தோட தந்தைன்னு சொல்லப்பட்டார், அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்தியாவிலிருந்து பிரிந்து 1947 பாகிஸ்தான் தனி நாடாக உருவாகுது. இது கிழக்கு பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடியவங்க அழைக்கிறாங்க. கிழக்கு பாகிஸ்தானில் உருது தான் அதிகாரப்பூர்வ மொழியாக இருந்துச்சு. இதை தான் கிழக்கு வங்க மக்களும் உருதை தான் பேசணும்னு சொல்கிறாங்க. ஏன்னா கிழக்கு வங்கத்தை தான் கிழக்கு பாகிஸ்தான்னு சொல்கிறோம். அப்போது இருக்கக்கூடிய முகமது அலி ஜின்னா அவர் என்ன செய்கிறாரு அப்படின்னா வங்கதேச மக்களும் உருதை தான் அதிகாரப்பூர்வ மொழியாக ஏற்றுக்கிட்டு பேசணும்னு கட்டாயப்படுத்துகிறாரு. அதுக்கு அந்த வங்கதேச மக்கள் எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்போ மாணவர் குழு தலைவராக இருந்தவர் தான் இந்த முஜிபுர் ரஹ்மான். அவருடைய தலைமையில் மிகப்பெரிய போராட்டம் நடைபெறுது, மாபெரும் கிளர்ச்சியும் ஏற்படுது. அதனால் சிறையில் அடைக்கப்படுறாரு, திரும்ப விடுவிக்கப்படுறாரு. அவர் பார்த்தோம்னா அவாமி லீக் கட்சியினுடைய தலைவராக இருக்கிறாரு. பாகிஸ்தானில் இருந்த இராணுவ ஆட்சியை எதிர்த்து இவங்க எல்லாரும் சேர்ந்து போராடுறாங்க. 1961 உலக மக்கள் இயக்கத்தை முஜிபுர் ரஹ்மான் ஆரம்பிக்கிறாரு. 1970 நடைபெற்ற பாகிஸ்தான் பொது தேர்தலில் முஜிபுர் ரஹ்மான் அவாமி லீக் கட்சியினுடைய தலைவர் சார்பாக போட்டிடுறாரு, வெற்றியும் பெறாரு. 1956 கிழக்கு வங்கத்தை தான் நம்ம கிழக்கு பாகிஸ்தான்னு சொன்னோம். இப்படி வெற்றி பெற்ற அவர் பிரதமராக முதல் முறை வங்கதேசத்தோட பிரதமராக பொறுப்பேற்க இருக்கிறாங்க. ஆனால் அதை பாகிஸ்தானுடைய இராணுவ ஆட்சி எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்போது இருந்திருக்கக்கூடிய ஜனாதிபதி முஜிபுர் ரஹ்மான் தலைவராக வரதை ஏற்றுக்கலை. அப்போ மிக பெரும் ஒரு புரட்சியை ஏற்படுத்துகிறாங்க. இராணுவ சட்டத்தை அவருங்க கொண்டு வர்றாங்க. அந்த சட்டத்தினால முஜிபுர் ரஹ்மான் கைது செய்யப்படுறாரு, பாகிஸ்தான் கொண்டு செல்லப்படுறாரு. கிட்டத்தட்ட 13 நாட்கள் இந்த போர் நடந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்போ முக்தி வாயினி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படை வங்கதேசத்தில் உருவாகி இந்த போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. இந்தியாவில் இந்திரா காந்தி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வங்கதேசத்துக்கு ஆதரவு தெரிவித்து நம்மளுடைய படைகளை அங்கே அனுப்பி வங்கதேசத்தினுடைய சார்பாக பாகிஸ்தானை எதிர்த்து போரிடுறோம். இந்தியா பாகிஸ்தான் போராக உருமாறுது.
கிட்டத்தட்ட 13 நாட்கள் இந்த போர் நடக்குது. டிசம்பர் 16ஆம் தேதி தான் இது முடிவுக்கே வருது. அதுக்கப்புறம் தான் பாகிஸ்தான் இராணுவம் வந்து சரணடைகிறாங்க. சரணடைஞ்சதுக்கு அப்புறம் தான் வங்கதேசம் ஒரு தனி நாடாக உருவாக ஆரம்பிச்சிச்சு. இப்படி சொல்லக்கூடிய வங்கதேசத்தின் தந்தைன்னு சொல்லக்கூடிய முஜிபுர் ரஹ்மான் பார்த்தோம்னா, அங்கே பாகிஸ்தான் இராணுவத்தினால கைது செய்யப்படுறாங்க, நாடு கடத்தப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அவங்களுடைய அந்த குடும்பத்தை சேர்ந்த 2 பொண்ணுங்க மட்டும் வெளிநாட்டில் படிச்சதுனால அவங்க 2 பேர் மட்டும் உயிர் தப்பிச்சாங்க. முஜிபுர் ரஹ்மான பாகிஸ்தான் இராணுவம் நாடு கடத்தினதுக்கப்புறம் அவங்கள கொலையும் செஞ்சிடறாங்க. கிட்டத்தட்ட அவருடைய 55வது வயதில் அவர் என்ன செய்யறாருன்னா கொலை செய்யப்படுறாரு. முதல் பிரதமராக இருந்தவர், மாணவர் ஆட்சி தலைவராக இருந்தவர், தனி நாடாக வங்கதேசம் உருவாகணுன்றதுக்காக மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டார். அதற்கான வெற்றியும் ஏற்படுத்தி கொடுத்தாங்க. ஆனால் 1975 அவருடைய 55வது வயதில் இராணுவத்தினால கொல்லப்படுறாங்க. அவருடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே கொல்லப்படுறாங்க. 2 பொண்ணுங்க மட்டும் வெளிநாடு போய் படிச்சிருந்தனால அவங்க 2 பேர் மட்டும் தப்பிக்கிறாங்க. அதில் ஒருத்தவங்க தான் இப்போ வங்கதேசத்துலேருந்து உயிர் பிழைத்து வந்திருக்கக்கூடிய ஷேக் ஹசீனா அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. அவங்களுடைய பொண்ணு தான். அவங்க தான் இங்கே பிரதமராக இருந்திருக்கிறாங்க. இந்த அளவுக்கு வங்கதேசத்தினுடைய மாணவர் குழு தலைவராக இருந்தவருடைய சிலை தான், வங்கதேசத்தினுடைய தந்தைன்னு சொல்லப்பட்டவருடைய சிலை தான் இன்னைக்கு சேதப்படுத்தப்பட்டிருக்கு. கிழக்கு வங்கம் தான் பாகிஸ்தான்லேருந்து பிரிஞ்சு தனி ஒரு நாடாக உருவாக ஆரம்பிச்சிச்சு, விடுதலை பெற்ற ஒரு நாடாக மாறுச்சு. அதில் மாணவர் குழு தலைவராக இருந்தவர் தான் இந்த சிலையை உடைக்கப்பட்ட முஜிபுர் ரஹ்மான் அப்படின்னு சொல்லக்கூடிய அவருடைய சிலை தான். இந்த சிலைன்னு சொல்லக்கூடிய முஜிபுர் ரஹ்மான் வங்கதேசத்தோட பிரதமராக தேர்வு செய்யப்பட்டோமே இராணுவம் ஏற்றுக்கொள்ளாதனால தான் அவர் கொலை செய்யப்படுறாரு.